தருமபுரியில் ஒரு சேர வானில் வட்டமடித்த விமானப்படையின் விமானங்களால் பொதுமக்களிடையே சலசலப்பு ஏற்பட்டது இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் நந்தகுமார் நந்தகுமார் இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க தர்மபுரியில் இன்று காலை ஏழு மணி அளவில் வந்து வானில் மிகவும் தாழ்வான உயரத்தில் விமானப்படையின் விமானங்கள் வந்து பறந்து சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது இந்த பரபரப்பு அடங்க முன்னரே வந்து தொடர்ந்து சுமார் நான்கு மணி நேரமாக மூன்றுக்கும் மேற்பட்ட முறை வந்து மாநில வந்து வட்டமடித்து ஜோடியாக இரண்டு விமானப்படை விமானங்கள் வந்து சென்றதால் வந்து மேலும் வந்து மக்களிடையே வந்து ஒரு அச்சத்தை வந்து உருவாக்கிய ஒரு சம்பவம் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியது இது குறித்து வந்து தருமபுரி மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் நாம விசாரித்த பொழுது தருமபுரிக்கு வந்து இது வந்து புதிது ஒன்றும் அல்ல இது வந்து கர்நாடக மாநிலத்தில் உள்ள விமானப்படை தலைமையான இளங்காவிலிருந்து போர் விமான பயிற்சளிப்பதற்காக வந்து செல்லக்கூடிய விமானங்களாகும் தற்பொழுது வந்து இரட்டை விமானங்கள் வருவதற்கும் மேம்பட்ட பயிற்சியில் வந்து தேர்ச்சி பெற்ற விமானங்களை தனியாக அனுப்பியும் கூடுதலாக பாதுகாப்பு கருதி கூடுதல் விமானங்களை அனுப்புவது வந்து வழக்கமாக கொண்டுள்ளதாகவும் அவர்கள் வந்து தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் பொதுமக்களிடையே நிம்மதி பெறு விட்டனர் ஒரே சமயத்தில் இரட்டை விமானங்கள் மிகவும் தாழ்வான உயரத்தில் அஹ் பறந்த சம்பவம் தான் தருமபுரி மாவட்டத்தில் என்ற பரபரப்பான ஒரு சம்பவம் ஆகும் விவரங்களுக்கு நன்றி நந்தகுமார் உங்கள் தொலைக்காட்சியில் ஆத்மான் தோறும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்